திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல கூத்தப்பெருமானின் திருவுருளை வணங்கி Saivaparai எனும் வலையொலி வழியாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. போன காணொளியில நாம சைவம் தேவைதானா, குறிப்பா சமயம் தேவைதானா என்பதை பற்றி சிந்தித்தோம். இன்றைய காணொளியில நாம சைவ சமயம் அல்லது சைவ நெறி என்பதை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். அதாவது தமிழர்களுக்கு சங்க காலம் தொட்டு சமய நம்பிக்கை இருந்திருக்கின்றது. அதுல பார்த்தீங்கன்னா நமக்கு தொல்காப்பியர் குறிப்பிடுவது போல திணை தெய்வங்கள் இருந்திருக்கின்றன, அவை மரபு வழிபாடாக இருந்திருக்கின்றன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது தவிர நமக்கு சைவம் வைணவம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பெரிய வழிபாட்டு முறைகள் நமக்கு இருந்திருப்பதை நாம் சிலப்பதிகாரம் இன்னும் மற்ற மற்ற நூல்கள் வழியாக அறிகின்றோம். இதுல தமிழ் சைவர்களுக்கு உரிய இந்த சைவ நெறியை பற்றி தான் இந்த காணொளியில நம்ம சிந்திக்க இருக்கிறோம். அதாவது சைவ நெறி அல்லது சைவம்னு சொன்னாலே அது சிவபெருமானோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லி திருமூலர் திருமந்திரத்துல குறிப்பிடுறார். இந்த சைவ சமயங்கிற அல்லது சமய நெறிங்கிறது சிவபெருமானாலேயே நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்முடைய சமய நூல்கள் குறிப்பிடுகின்றன. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த சைவ சமயத்திற்கு நமக்கு சைவ ஆகமங்கள் அப்படின்னு பெயர் இருக்கின்றது. இந்த சைவ ஆகமங்கள் 28 அப்படின்னு சொல்றாங்க. இந்த 28 சைவ ஆகமங்களையும் மகேந்திர மலையில் உமை அம்மைக்கும் இன்னும் சில அடியார்களுக்கும் அல்லது முனிவர்களுக்கும் சிவபெருமான் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி திருமந்திரத்துல திருமூலர் ஆகம சிறப்புங்கிற பகுதியில குறிப்பிடுறார். இது தவிர சிவபெருமான் தென்முக கடவுளாக இந்த தட்சிணாமூர்த்தின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த கோலத்துல ஆசான் வடிவில குரு வடிவில ஒரு கல் ஆலமரத்து அடியில அமர்ந்து தென்முக கடவுளாக 8 பேருக்கு இந்த ஆகமங்களை அருளினார் அப்படின்னு திருமூலர் சொல்றார். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடில் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்று இவர் என்னோடு என்மருமாமேன்னு 8 பேருக்கு சிவபெருமான் இந்த சிவ ஆகமங்களை அவரே நேரடியாக கொடுத்தாருங்கிற செய்தியை திருமந்திரத்துல திருமூலர் குறிப்பிடுகின்றார்.
இந்த நந்திகள் நால்வர் யார் அப்படின்னு சொன்னா, இந்த சனகர், சனாதனர், சனந்தனர், சனற்குமாரன் சொல்லி 4 முனிவர்களை சொல்லி, அந்த 4 முனிவர்களை இந்த சனற்குமாரர் என்கின்ற முனிவர், நீங்க அவருடைய மாணவராகிய சத்தியஞானி தரிசினிகள் என்கின்றவருக்கு சிவபெருமான் அருளிய அந்த ஆகமங்களை படிப்பிக்கவும், அவர் அவருடைய மாணவராகிய பரஞ்சோதியார் என்கின்றவருக்கு அந்த ஆகமங்களை சொல்லியும், இந்த பரஞ்சோதியார் என்பவர், இதெல்லாம் கைலாயத்தில் நடந்தது. பரஞ்சோதியார் என்பவர் இந்த பூ உலகில் மெய்கண்டார் என்கின்ற ஒருத்தருக்கு இந்த சிவ ஆகமங்களை அருளியதாக நம்முடைய அந்த சிவ ஆகமங்களுடைய அந்த பரம்பரை அல்லது அந்த சிவ ஆகமங்கள் செய்திகள் தருவிக்கப்பட்டதை நமக்கு சொல்லப்படுகின்றது. இந்த மெய்கண்டார் அடிவட்டி தான் நீங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு அதற்கு பிறகு மெய்கண்டாருக்கு பிறகு அருணந்தி சிவம், அருணந்தி சிவத்திற்கு பிறகு மறைஞான சம்பந்தர், மறைஞான சம்பந்தருக்கு பிறகு உமாபதி சிவம்னு சொல்லி இந்த மெய்கண்ட சந்தான பரம்பரையின் வழியாக நமக்கு 14 மெய்கண்ட நூல்கள், சைவ சித்தாந்த மெய்கண்ட நூல்கள் அல்லது சைவ சித்தாந்த சாத்திரங்கள் வந்து கிடைத்திருக்கின்றன அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்து இந்த சிவபெருமானிடத்துல கைலாயத்துல 8 பேர் பாடம் கேட்டுக்கொண்டார்களே, அவர்களில் ஒருவர் திருமூலர் அப்படின்னு பார்த்தோம். திருமூலர் நமக்கு நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் தன்னுடைய நண்பர் அகத்தியரை பார்ப்பதற்காக வர்றாரு. இப்படி வருகின்ற வழியில திருவாவடுதுறையில நீங்க பார்த்தீங்கன்னா அவர் தங்கி அங்கு நமக்கு திருமூலருடைய வரலாறை நீங்கள் படித்தா தெரியும். அவர் நமக்கு இந்த 28 ஆகமங்கள்ல 9 ஆகமங்களை 9 தந்திரங்களாக 3000 பாடல்கள்ல நமக்கு அருளி இருக்கின்றார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் முழுக்க முழுக்க தமிழிலே இருக்கின்ற ஆகம செய்திகள். இது தவிர நமக்கு சிவபெருமானே 27 திருமுறை ஆசிரியர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு இந்த ஆகம செய்திகளை திருமுறை வடிவிலே கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு நமக்கு சமய சைவ நூல்கள் குறிப்பிடுகின்றன. அந்த அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த நால்வர் பெருமக்களை நம்ம பார்க்கிறோம். மொத்தம் 18,000 பாடல்களுக்கு மேல திருமுறை பாடல்கள் நமக்கு சைவ ஆகம செய்திகளை, சைவ சித்தாந்த செய்திகளை நமக்கு குறிப்பிடுவனவாக இருக்கின்றன. அதில் நீங்க பார்த்தீங்கன்னா பெருவாரியாக நமக்கு பாடல்களை அருளி இருக்கின்றவர் ஞானசம்பந்த பெருமான்.
அவர் 4000 பாடல்களுக்கு மேல் நம்ம கொடுத்திருக்கின்றார் அப்படிங்கிற செய்தி நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அடுத்து நாவுக்கரசர் இருக்கிறார், அடுத்து சுந்தரர் இருக்கின்றார், அடுத்து மணிவாசகர் இருக்கின்றார். இந்த நால்வர் பெருமக்கள் தவிர நமக்கு 8ஆம் திருமுறையை அருளிய மணிவாசகர் இருக்கின்றார். அதற்கு பிறகு 9 ஆசிரியர்கள் 9ஆம் திருமுறை அருளி இருக்கின்றார்கள். 10ஆம் திருமுறை திருமூலர் பாடியிருக்கின்றார். 11ஆம் திருமுறையில் 12 ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். 12ஆம் திருமுறை பெரிய புராணம் என்று சேக்கிழார் அருளி இருக்கின்றார். இப்படி நமக்கு 12 திருமுறைகள் 18,000 பாடல்களுக்கு மேல நமக்கு அருளப் பெற்றிருக்கின்றன. இவை யாவுமே சிவபெருமானை முழுமுதற் பொருளாக கொண்டு இந்த சிவ ஆகமங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று வடமொழியில் குறிப்பிடுகின்ற சீலம், நோன்பு, செறிவு, அறிவு என்கின்ற இந்த 4 நெறிமுறைகளை, நன்னெறி 4 என்று சொல்லுவார்கள் சைவத்தில். இந்த 4 நெறிமுறைகளை சைவர்கள் பின்பற்றி எப்படி சமய வாழ்க்கை, குறிப்பாக சைவ வாழ்க்கை வாழலாம் என்று தமிழ் சைவர்களுக்கென்றே கொடுக்கப்பட்டிருக்கின்ற நெறியாக இந்த சைவ நெறி இருக்கின்றது. இந்த ஒவ்வொரு நெறியிலும் கடைபிடிக்க வேண்டியவை நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. அதை அடுத்து வரக்கூடிய காணொளிகளை நம்ம ஆழமாக பார்க்கலாம். இந்த சைவ நெறி குறிப்பாக தமிழ் சைவர்களுக்கே அருளப்பட்ட நெறி என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வடமொழியில் நூல்கள் இருக்கின்றன. அது சைவ நெறியை சார்ந்துள்ள நூல்கள் அல்லாமல் இருக்கின்றன. அதை பற்றி நாம் சிந்திக்க தேவையில்லை. சைவர்கள் சிந்திப்பதற்கு என்று ஆகமங்கள் 28 சிவ ஆகமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை முழுக்க முழுக்க தமிழிலேயே இருக்கின்றன. இந்த சைவ நெறியை பற்றி குறிப்பிடுகின்ற போது ஞானசம்பந்த பெருமான் குறிப்பிடுகின்றார். அதாவது அவருடைய முதல் பதிகத்திலேயே இறைவனுடைய ஞானப்பாலை உண்டு 3 வயதில் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஞானசம்பந்தருடைய வரலாறு. 3 வயதில் இறைவன் அவருக்கு சிவ அறிவை கொடுத்து சிவன் அறிவை பெற்றவர். அதை சேக்கிழார் குறிப்பிடும்போது சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பெற்றார், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் பெற்றார், ஓமையிலா கலைஞானம் பெற்றார், உணர்வறிய மெய்ஞானம் பெற்றார் என்று குறிப்பிடுவார். இப்படிப்பட்ட சிவ அறிவை பெற்ற, சிவ ஆகமங்களையே சிவ அறிவாக பெற்ற ஞான சம்பந்தர் அவருடைய முதல் பதிகத்துல தோடுடைய செவியன் என்று இறைவனை கண்டு பாடிய அந்த முதல் பதிகத்துல இந்த சைவ நெறியை குறிப்பிடுகின்ற போது மிக அருமையாக சொல்கின்றார். அருநெறி பெருநெறி, ஒரு நெறி, திருநெறி என்று சொல்கின்றார். அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய என்று சொல்லக்கூடிய அந்த பாடல்ல நம்முடைய சைவ நெறியானது அருமையான நெறி, அரிய நெறி என்று சொல்கின்றார். அது பெருநெறி என்று சொல்கின்றார். அதாவது பரம்பொருளை வழிபடுகின்ற நெறி என்று சொல்கின்றார். அடுத்து ஒரு நெறி என்று சொல்கின்றார். ஒரு நெறி என்று சொன்னால் அந்த நெறிக்கு ஈடாக எந்த நெறியையும் நாம் சொல்ல முடியாது என்று ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் என்று சொல்லி, அடுத்து திருநெறி, அடுத்து அதற்கு மேற்கொண்டு இன்னொரு சொல்ல திருநெறிய தமிழ் வல்லவர் என்று சொல்கின்றார். எனவே இந்த சைவ நெறி எனப்படுவது திருநெறி, தமிழர்களுக்கே உரிய நெறி. எனவே இந்த நெறியை தமிழ் சைவர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு சொல்லித்தர வேண்டும். அடுத்து இந்த சைவ நெறியை நாம் சைவர்கள் என்ற அடிப்படையில் கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் போலி சைவர்களாக இல்லாமல் இந்த சைவ நெறியை அதற்கு உரிய நூல்கள் என்ன, அது எவ்வாறு வந்தது, அது இறைவனாலவே தரப்பட்டது என்கின்ற அரிய செய்தியினை நாம் உணர்ந்து அதை வழுவாது பின்பற்றி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பெருமானை இவ்வேளையிலே வழுத்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை வணக்கம். திருச்சிற்றம்பலம். இந்த காணொளியை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அடுத்து நம்முடைய சைவ அன்பர்களுக்கு பகிருங்கள் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.